வணக்க நண்பர்களே, காடு ஒரு புதிய தோற்றம். காட்டிற்கும் மனிதர்களுக்கும் இடையிலான தொடர்பை, அனுபவங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு புதிய முயற்சி. ஆதரவு தாருங்கள். காடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.
காடுகள் நோக்கிய ஒரு பயணம், காடும் வாழ்வும். இந்த காடு மனிதர்களோட மிகவும் நெருக்கமான ஒன்று. நாட்டில் வளங்கொழிக்கிறதுக்கு காடுகளின் பங்கு மிகப்பெரியதாக இருக்கு. ஆகவே இந்த காட்டிற்கும் மனிதர்களுக்கும் இடையில் இருக்கிற தொடர்பை எல்லோருக்குமாக படம் பிடிச்சு காட்டுறதுக்காகத்தான் இந்த பயணம். இன்றைக்கு இந்த பயணத்தில் நாங்கள் ஒரு காட்டின் ஒரு பகுதியிலிருந்து போய்கொண்டிருக்கிறோம். சரியான வெயில், நீரை தேடிய ஒரு பயணம். காட்டுக்குள்ள நீர் கிடைக்கும், ஆனால் எங்கே இருக்குமென்னு தெரியாது, தேடி அலைஞ்சு கண்டுபிடிக்கணும். ஸோ நீரை தேடிய பயணம், சரியான வெயில், ஒரு மதிய நேரம். ஸோ அந்த விஷயங்களை உங்களுக்கு காட்சிப்படுத்துவோம்னு சொல்லித்தான் இந்த காணொலியை நான் பதிவு. இந்த பழம், இது பழம் இல்லை காய், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சாக்கள் இந்த பேரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இதில் ஒரு புளிப்பு சுவையும் ஒரு துவர்ப்பு சுவையும் சேர்ந்திருக்கும். நல்ல சுவையான காய். அதோட இதில் நிறைய விட்டமின் சி வந்து கலந்துருக்கு. இது உடலுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய, அதாவது இப்படி நாங்கள் களைச்சி போய் நடந்து போகிற நேரங்களில் காடுகளில் கிடைக்கிற இந்த பழங்கள் காய்கள் மிகவும் சக்தியை வழங்கக்கூடியது. ஸோ நாங்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கோம். காட்டை பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த காடும் வாழ்வும் என்ற பயணத்தினூடாக நான் பல காணொலிகளை உங்களுக்கு தர இருக்கிறேன். நிறைய காடுகள் எங்களுடைய நாட்டில் இருக்கிற நாங்கள் பார்க்காத நிறைய விஷயங்களை, அதாவது காடுகள் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்தும் காணொலிகளூடாக தர இருக்கிறோம். காடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் நிறைய தொடர்பு இருக்குது. காடுகள் வளமாக இருந்தால் நாட்டில் செழிப்பாக இருக்கும். என்னென்னு சொன்னால் காடுகள் வளமாக இருக்கைக்குள்ள நாட்டில் நிறைய மழை பெய்யும். மழை நீர் நிறைய கிடைக்கும்னு சொன்னால் பயிர் செய்கைகள் அதிகரிக்கும். அதனூடாக நாடு வளங்கொழிக்கும். பாருங்க, இந்த நடு காட்டுக்குள்ளே ஒரு சிறிய வெட்டை பகுதியாக இருக்குது. நாங்கள் நீரை தேடி போய் கொண்டிருக்கிறோம். சரியான களைப்பு.
நல்லா அழகாக இருக்குது. ஆனால் இது என்ன களைப்பாக இருந்தாலும் காட்டை நோக்கி அதை காட்டில் நாங்கள் நகரைக்குள்ள அது சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பூக்கள் நல்ல வடிவாக இருக்குது. அந்த நிலத்தில் சின்ன சின்ன பூக்கள் நல்ல வடிவாக இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு காட்டணும்னு தான் இதை நான் மெல்ல காட்டுறேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன சின்ன பூக்கள் மிக அழகாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இந்த காடுகளுக்குள்ள போய்க்குள்ள இந்த களைப்பு, இந்த சோர்வு, அந்த மனசில் இருக்க குழப்பங்கள் ஒன்றுமே இருக்காது. என்னென்னு சொன்னால் காடு மிக அமைதியாக இருக்கும். இங்கே மிருகங்கள் வாழும், வேறு உயிரினங்கள் வாழும், பறவைகள் வாழும், நிறைய இருக்கும். ஸோ அதில் பார்க்கக்குள்ள சந்தோஷமாக இருக்கும். பாருங்க, வேறு ஒரு இடத்துல இந்த பூக்கள் இருக்குது. இந்த காடுகளை நாங்கள் நிறைய வகையிலான காடுகள் இருக்கு. பாருங்க, இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்த காடு வந்து சிறிய காடாக இருந்தது. இது வந்து ஒரு பெரிய காடு. இது வந்து ஒரு இந்த காடுகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த வறண்ட காடுகள் இருக்கும், மற்றது மிக உயர்ந்த வனாந்தரங்கள் இருக்கும். ஸோ மக்கள் இந்த எந்த நடமாட்டங்களும் இல்லாத காடுகளும் இருக்கும். ஸோ இது வந்து எங்களோட பகுதியில் இருக்கிற ஒரு சிறிய காடு தான். ஸோ இன்னும் நிறைய இந்த காடுகள் தொடர்பான விஷயங்களை நான் நிறைய தர இருக்கிறேன். காடுகள் எங்களுக்கு வளத்தை தருகின்ற மிக முக்கியமான, அதாவது வளத்தை தருவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்ற ஒன்று. பாருங்கம்மா, மரங்களை பாருங்க, இவ்வளோ உயர்ந்த மரங்களாக இருக்கு. இந்த காடுகளில் மனிதர்களோட தொந்தரவு பெரிய அளவில் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் துப்புரவா இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் இல்லைன்னு தான் சொல்லணும். பாருங்க, அந்த நிலத்தில் பெரிய அளவு புற்கள் இல்லை. ஏன்னாடா இது உயர்ந்த காடுன்னபடியாக நிலத்தில் பெரிய புற்கள் இல்லை. இங்கே பாருங்க, இந்த மரத்தை பாருங்க. இந்த மரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வந்து வீர மரம்னு சொல்லுவினோம். நல்ல வைரமான மரம். பாருங்க, நல்லா வளர்ந்துருக்குது. அப்படியே அடிமரத்திலிருந்து உங்களுக்கு எல்லாரும் காட்டுறதுக்காண்டி அதை எடுத்தேன். ஸோ நல்ல உயரமான மரம், நிறைய கிளைகள் பரப்பி இருக்குது. இந்த பழம் நல்ல சுவையாக இருக்கும். இது ஒரு 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் அளவில் காய்க்கிற ஒரு மரம். நல்ல காய்ச்சி குலுங்கி நிறைய பழத்திருக்கும். பழம் சிவப்பு நிறமாக இருக்கும், நல்ல சுவையான பழமாக இருக்கும். இது ஒரு மரம், இதுவும் தெரிஞ்சிருக்கும் உங்கள் எல்லாருக்கும். இது நல்லா உயர்ந்து வளரக்கூடிய ஒரு மரம். இந்த ஆலமரங்கள் போல விழுது விட்டு வளரக்கூடிய ஒரு மரம், இத்தி மரம் என்று சொல்கிறது. அந்த மரம் பாருங்கள், இவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குது. ஸோ அழகாக இருக்குது. அதோட மனசுக்கும் நல்ல சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க காடு தானே, பயம், மிருகங்களால் பயம், மற்ற பாம்புகள், பூச்சிகள் அதுகளால் பயம் என்று யோசிப்பீங்க. இல்லை, காடுகள், அதாவது அங்கே அந்த காடுகளில் தான் எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். நாகரிகம் வளர வளர நாங்கள் காடுகளில் இருந்து விலகி அந்த காடுகளை அழித்து நகரங்களையும் கிராமங்களையும் உருவாக்கி அதுக்குள்ளே வந்துட்டோம். அதால் காட்டுக்கும் எங்களுக்கும் இடையிலான தொடர்பு இப்போ தூரமாக இருக்குது. பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது இந்த நீரோடம். இதை தேடித்தான் நாங்கள் இவ்வளோ தூரம் அலைஞ்சி வந்தோம். நாங்கள் நிறைய பயணம், நீண்ட பயணம். அந்த பயணத்தில் ஒரு சிறிய பகுதிகளாக நான் கட் பண்ணி தான் இதில் வந்திருக்கிறேன். பாருங்க, அவ்வளவு அழகான ஒரு அருவி. இந்த தொடர்ச்சியான காணொளி வரும்.